பாரிஸ் புறநகர் பகுதியில் வெளிநாட்டவர் ஒருவர் துன்புறுத்திய கடையின் உரிமையாளர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. சென்றனி மாவட்டத்திற்குட்பட்ட துரோன்சியில் விசா இல்லாத பணியாளர்கள் ஒருவரை அடிமை போன்று செயற்படுத்தியதாக அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். குறித்த பணியாளரிடம் நாளொன்றுக்கு பதிமூன்று மணித்தியாலங்கள் என ஆறு நாட்கள் கடுமையாக வேலை பெறப்பட்டுள்ளது. எனினும் மாத சம்பளமாக இருநூற்று ஐம்பது யூரோ மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் குறித்த விசா இல்லாத ஊழியரை பணிக்கமர்த்திய மெக்கானிக் கைது செய்யப்பட்டு அவரது கராஜ் மூடப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை மேற்கொண்ட சோதனையின் போது குறித்த கராஜில் மனித உரிமைகள் மற்றும் தொழிலாளர் சட்டங்களை முற்றிலும் மீறிய நிலையில் பணியாற்றியதற்கான ஆதாரங்கள் கிடைத்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் அவர் சுகாதாரமற்ற சூழ்நிலையில் வைக்கப்பட்டதுடன் உணவு குறைவாக வழங்கப்பட்டதும் நேரடியாக துன்புறுத்தல்களுக்கு உட்படுத்தப்பட்டதும் கண்டறியப்பட்டது. இந்த சோதனையின் முடிவில் அவரது கராஜ் சீல் வைக்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் மாதம் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளார். பாதிக்கப்பட்ட தொழிலாளி தற்போது மனித கடத்தல் எதிர்ப்பு அமைப்பிடம் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு மனித கடத்தல், கண்ணியமற்ற வேலை மற்றும் தங்குமிட நிலை, ஊதியமல்லா வேலை மற்றும் போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ள விசாரணையின் ஒரு பகுதியாகும். இந்த நடவடிக்கை பிரான்சில் சட்டவிரோத வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் உரிமை மீறல்களை ஒழிக்கும் முயற்சியில் முக்கியமாக கட்டமாக பார்க்கப்படுகிறது.